எத்தனையோ பொருள்கள் இருந்தும் பணம் பதவிகளை இருந்தும் குறையென்று வந்து விட்டா யாரை தேடுறாங்க?
சரிதான். ஆமா. சரிதான். ஆ.
பணம் உதவுமா?
உதவாது.
பதவி உதவுமா? சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் உதவுவாங்களா?
உதவாதுங்க. ஆ.
யாரு உதவுவாங்க?
சரிதான்.
தீராத வினைகள் எல்லாம் தீர்த்து வைப்பது யாரு?
ஆ. ஆ.
மேல் மலையனூர் வாழ்கின்ற தாய் அங்காள பரமேஸ்வரி அல்லவா?
ஆமா.
இந்த மக்கள் எல்லாம் எங்க வருகின்றா?
ஆமா. ஆ.
ஓட்டம் பேருலேடையா கோவில் முன்னே கூடியிருக்கே, குறைகளும் தீரும் வேண்டி உந்தல் முன்னே கையெடுக்கே.
கோட்டம் பெருநாடையா கோவில் முன்னே வந்திருக்க, குறைகள் எல்லாம் தீர வேண்டி உந்தன் முன்னே கையெடுக்க.
தாயே ஓட்டம் பேருலேடையா கோவில் முன்னே வந்து நிற்கே, குறைகளை தீரும் வேண்டி உந்தல் முன்னே கையெடுக்கே.
கோட்டம் பெருநாடையா கோவிலே வந்திருக்க.
எத்தனையோ பொருள்கள் இருந்தும் பணம் பதவிகளை இருந்தும் குறை.
சரிதான். ஆமா.